வழியில நிற்கும்.
அப்படின்னா நாங்கள் வெளியெல்லாம் போகணும். இல்லாட்டி வெளியில என்ன வெளியில இருக்கப்ப அப்படின்னா
வழியில போமா, வாங்க வழியில போய் அடுத்து அம்மா பாராடாப்பா சொல்ல அடிச்சு.
ஆ நீங்கள் படி வச்சு தந்தீங்கன்னா நான் ஏறி வருவேன்.
சரியா சரி, நான் உங்களை பாருங்க, சம்பளம் வரைக்கும் உங்களுக்கு நான் பெரிய படி தான் அடிக்க போறேன். சரியோ?
படி அந்த படி என்ன நான் ஏறி மேலே போவோம்.
எங்களுடைய ஏணியில எங்களோட என்னன்னு சொல்றது, வடமராட்சிக்கே வடிவில்லா ஏணின்னா எங்கட விட்டு ஏணி தான் தெரியும். அதே உங்களுக்கு சொல்லி கொண்டு இப்போ வந்து நாங்கள் வேற போறோமா மொட்டை மாடி. சரியோ? பாருங்க, ஒரு கடல் எல்லாம் தெரியும். மூக்கம் மூணா கடல் எல்லாம் தெரியுது. என்ன தெரியுதோடா கிடக்குதோ?
இந்த கிச்சன் இருக்கல்லோ, அந்த கிச்சனுக்கு நான் பால் காய்ச்ச கொண்ட சட்டி உண்மையே அஞ்சு ஆறு ஏழு வருஷத்துக்கிட்ட வரும் போறாங்க.
ஓ உண்மைக்குமோ?
அப்படியே கவுட்டு கவுட்டு வச்சுட்டேன் குழந்தை
நான் ஃபுல்லாக வந்து வெட்டி வச்சாச்சுங்க. என்ன விட
கொண்டு வந்து நாங்கள் இப்போ மாங்காய் போடுவோமா? பாருங்க, மாங்காயை போட்டு நாங்கள் கல்லுப்புங்க. என்ன மாங்காய் கொஞ்சம் செம்பரத்துலாம் வந்து என்னன்னா அது அப்போ நாங்கள் கொஞ்சம் புளியும் விட்டுருக்குறோம்.
பழுத்துட்டம்மா மாங்க மாங்காய் ம்
பாருங்க, நாங்கள் அப்படி இறக்க போகிறோம்.
அப்படியே ரக்குங்க பிரச்சனை
சரி, இறக்குவோம். என்ன கொஞ்சம் மாறட்டும்.
இருந்தாலும் நான் சாப்பிடுவேன்.
சுட சுட சாப்பிடுவோம்.
ஓ ம் ஆ ஹாய் கயோஸ் அனைவருக்கும் வணக்கம்.
சுட சுட சாப்பிட்டா தான் நல்லா இருக்கும்.
நான் கயந்து.
அம்மா
ஓகே, இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா எங்கே மணிக்கிறோம் ஒரே கேள்வியாக கேட்டுக்கொண்டு ஒரு ரிட்டர்ன் ஆகாதாம ஒரு வித்தியாசமாக வேற ஆகாம ஒரு எங்கே நிற்கிறீங்களாம்மா?
நாங்கள் வளமையாக நிற்கிற இடத்துல நிற்கிறோம். சரி. ம்
வீட்டுக்கு வழியில் நிற்கிறோம்.
ஆ அப்படின்னா நாங்கள் வெளியெல்லாம் போகணும். இல்லாட்டி வெளியில என்ன வெளியில இருக்கப்ப அப்படின்னா எடுப்போம்.
வழியில போமா, வாங்க வழியில போய் அடுத்து அம்மா பாராடாப்பா சொல்ல சொல்ல.
ஆ
சரி, ஓகே. அப்படி இருக்க பார்த்தீங்கன்னா இப்போ இன்றைய தினம் நாங்கள் எங்களுடைய வீட்டை நிற்கிறோம். அதாவது இன்றைய கிழமை வந்து பார்த்தீங்கன்னா என்ன கிழமை அம்மா?
வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை
வெள்ளிக்கிழமை. இங்கிலீஷால சொல்லுங்க, வெள்ளிக்கிழமை.
வெள்ளிக்கிழமை.
சரி, ஓகே. அப்படி இருக்க பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் வெள்ளி தானே. இப்போ நார்மலாக வந்து என்னென்னு சொல்கிறது, இப்போ கோயில்களுக்கெல்லாம் போகிறது வழமை. நம்ம நான் எத்தனை மணிக்கு போகிறேன்?
ம்
நான் கோயிலுக்கு ஆறு மணி ஏழு மணிக்குள்ள போகிறேன்னா ஏழு மணி ஆறு மணி போகிறேன்.
ஓ ஏழு மணிக்கெல்லாம் போயிட்டீங்க.
இன்றைய கொஞ்சம் என்னென்னு சொல்கிறது, சமைச்ச ஒரு வீடியோ ஒன்று எடுத்து போட்டு வேலைக்கே வந்து கோயிலுக்கு போகிறேன். இப்போ இரவுல போக ஒன்றும் தெரியாது, பாம்பு பூச்சல் மலையிலுக்கு பாம்பு குத்திக்கிட்டா ஒன்றும் செய்யலாம் இல்லை.
ஆ அதுதானே வேலை தான் போகணும்.
அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இன்றைய தினம் வந்து அம்மா வந்து சொன்னவா மாமரத்தில் வந்து மாங்காய் எல்லாம் பிடுங்கி வேறு என்னம்மா கறிக்காய் சாப்பிடுங்க நம்ம.
கறி காய்ச்ச நான் ஒரு இன்றைக்கு ஒரு மாங்காய் கறி வந்து வைக்க போகிறேன்.
ஓ, வெள்ளிக்கிழமை தானே.
உண்மையிலே நல்லா இருக்கும். பாருங்க எப்படி இருக்கான்னு பாருங்க.
வெள்ளிண்டாலே வந்து சாப்பிட்றது கொஞ்சம் எல்லாரும் பஞ்சு.
ம்
அதுக்குள்ளே வந்து அம்மா மாங்காயம் கறி காய்ச்சிக்க வந்து நல்லா இருக்க மாட்டேங்குதோ.
நல்லா இருக்குமே, நல்ல டேஸ்ட். ஓ நல்ல டேஸ்ட்டாக இருக்கும்.
சரி, அப்போ அதைத்தான் வந்து இந்தியன் எங்களுடைய வீட்டு சாப்பாட்டுக்கு வந்து செய்ய போகிறோம். இப்போ தொடர்ச்சியாக வந்து வீடியோ பார்க்குறதுக்கு முதல் வந்து எங்களுடைய சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சொல்லுங்க.
சொல்லுங்க, நீங்களே வளமையா சொல்ற நீங்கள் சொல்லுங்க.
அதில் இருக்கிற பெல் பட்டனை கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடன் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக வந்து நாங்கள் இப்போ கிச்சனுக்கு போகையில் பார்த்தீங்கன்னா மேலே போகிறோம். மேலேண்டு மேலே இல்லை, எங்களுடைய மொட்டை மாடிக்கு மேலே வந்து போகிறோம்.
மேலே போய் மாங்காய் மொட்டை மாடி.
சரியோ? உங்களோட மொட்டை மாடியை நாங்கள் காட்டி அதே சமயம் வந்து எங்களுடைய மாங்காய் மரம் அடுத்தது அந்த மேலே வந்து எப்படி பச்சை பசலை இருக்குன்னு இப்போ உங்களுக்கு காட்ட போகிறோமே. நம்ம சுத்த வேற என்னென்னு சொல்கிறது மாமரங்கள்.
ம் ஆ நான் வர மாட்டேன்.
நீங்கள் வேற இல்லையே? ஏன் நம்ம தேனியில் வர மாட்டீங்களா?
இல்லை, நான் ஏணியில் வர மாட்டேன். நான் இன்னும் போட்டோவுக்கு ஒரு நாள் கூட ஏணியில் பையன் இல்லை.
ஏறினாங்களாம்மா ஒருக்கா வெளியில மேலே வச்சு சாப்பிட்னாங்க.
நான் நீங்கள் சாப்பிட்ட நீங்கள் நான் உங்களுக்கு தந்தேன்.
நீங்கள் வேற இல்லையே?
நான் ஏணியில் சில நிற்க நீங்கள் வேண்டி வேண்டி தந்தேன் நான், தவிர நான் வரையில.
ஆ நாங்கள் ஆட்கள் இது செய்து எல்லாம் என்னென்னு சொல்கிறது இந்த ரெண்டு பட்டம் எல்லாம் அடித்து
எனக்கு நீங்கள் படி வச்சு தந்தீங்கன்னா நான் ஏறி வருவேன்.
சரியா சரி. நான் உங்களை பாருங்க சம்பளம் வரைக்கும் உங்களுக்கு நான் பெரிய பாட்டி தான் அடிக்க போகிறேன்.
ம் படி படி அந்த படி என்ன நான் ஏறி மேலே போவேன்.
சரியோ? ஆ சரி ஓகே. அப்படி இருக்க அம்மா ஒரு காலம் வந்து ஏறினதே இல்லை. ஆனால் நாங்கள் சீட்டுக்கு மேலே முத முதல் சீட்டெல்லாம் போட்டோம்னா அடுத்த நாற்று நாங்கள் ஏறி இல்லாமல் ரெண்டு எல்லாம் வீட்டில் எல்லாருமா சேர்ந்து சாப்பிட்டோம் நாங்கள். நம்ம அண்ணியாக்கள்லேருந்து அண்ணாக்கள்லேருந்து அனிதாக்கள்லேருந்து எல்லாரும் வந்து மேலே ஏறி நாங்கள் படியாக சாப்பிட்னாங்க.
ம்
அப்போ அந்த இடத்தையும் உங்களுக்கு மேலே நம்மளை காட்டுறோம். முதல்ல நாங்கள் காட்டியிருப்போம், இருந்தாலும் வந்து இப்போ காட்டுறதுல கொஞ்சம் ஒரு வித்தியாசமாக இருக்கும்.
ம்
அது ஒரு மதிய டைம் தானே. சரி ஓகே, தொடர்ச்சியாக வந்து நாங்கள் இப்போ மேலே போயிட்டு பார்ப்போம்.
ஏறி
பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் முன்னின்று எடுத்துட்டு எங்களுடைய ஏணியில் எங்களோட என்னென்னு சொல்கிறது வடமராட்சிக்கே வடிவில்லாத ஏணின்னா எங்கட விட்டு ஏணி தான் தெரியும். அதே உங்களுக்கு சொல்லி கொண்டு இப்போ வந்து நாங்கள் ஏற போகிறோமா? ஐயாயிரம் அட்டை வேற. ஓகே, இந்தியாவில் பார்த்தீங்கன்னா இதுதான் எங்களுடைய மொட்டை மாடி. சரியோ? ஆ இதான் எங்களோட சித்தியா கண்ட வீடு. இந்தியாவில் பின்னுக்கு அப்படியே எல்லாட்ட வீடும் இருக்குது சுத்த வரையா. எங்களோட வீடு தான் நடுவுக்கு இருக்கு. ஆகுதோ இது எப்படியக்கா மேலே சீட்டுக்கு மேலே ஏறி பார்க்கறடா. ஆகும் ஆ உடைய பண்ணுறியோ?
உடைஞ்சிடும்.
சரி வாழ உடையா சரியா மேலே கூட்டி கொண்டு வா. அப்படியே இங்கே உங்களோட இடத்த பாருங்க. ஒரு சுத்த வரையா கடல் எல்லாம் தெரியும். மூக்கம் முனா கடல் எல்லாம் தெரியுது. என்ன தெரியுதோடா? என்னமோ ஒரு மாடின்னா தெரியும் போல இருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா இதான் எங்களை பெரிய மாமரம். சரியோ? இங்கே பார்த்தீங்கன்னா எங்களை சின்ன மாமரம் மாங்காயில உங்களை காட்டுறோம் பாங்க. சரியோ? இது கௌதமும் அப்பா தான் வாங்கினீங்களா? நான் இங்க அம்மா எத்தனை மாங்காய் ஆயிரது?
ஓ.
மூணு தானே? நான் ஒன்று ஆயிரம் அப்படி கேட்கான் நிற்கிறாங்க. நீ வா. நிறைய ஆஞ்சு காய்ச்சதாங்க இருக்கும் எல்லாம். அதை காட்டுங்க. பழம் ஒன்றும் இல்லையடா. அவன் மறுத்து சாப்பிட்டு காட்டலாம். பழம் இல்லையடா.
ம்.
இல்லை ஆஞ்சு சாப்பிட்டா போலேக்கா.
சரி.
நிறைய பழம் இருந்தால் ஆனால் பழம் ஒன்றை ஒன்றையும் காணு. நீ ஆயக்கத்தனை பழம் எடுத்து சாப்பிடு. நீங்கள் மாங்காய் பாருங்க, ரெண்டு அழிட்டு பிளாட்டு இல்லாமல் அப்படியே பாசி படைஞ்சிட்டு தெரியுமா, பூசையில் என்ன. சரி ஓகே, நாங்கள் அப்படியே கீழே வந்து இந்த மாங்காயில் வந்து அம்மா கறியாச்ச எவ்வளோ கறியிடக்கா நான் அம்மா சொன்னோம் மாங்காயிலாண்டு கறியாச்ச போகிறோம் வெள்ளிக்கிழமை தானே. அப்போ மூன்று மாங்காய் ஆஞ்சு கொண்டு வாண்டு. அப்போ அதனால் வந்து நாங்கள் இதில் வச்ச ஆயிரம் தொடர்ச்சியாக வந்து நாங்கள் உள்ளுக்க கிச்சனுக்கு போய் பார்ப்போமா. ஓகே அம்மா,
சரி, பார்த்தீங்கன்னா நாங்கள் இப்போ மாங்காய் எல்லாம் மாஞ்சிட்டோம்.
அம்மா நல்லா வடிவாக இருக்கிறீங்களா?
இங்கே பாருங்கோ, இங்கே பாருங்கோ, என் வடிவை பற்றி தான் கதைக்கிறீங்க.
மண்டே உடுப்பு நல்லா இருக்கு உங்களுக்கு தெரியுமோ? அம்மா கவனிக்க மாட்டா தெரியுமா சொல்லி.
பாருங்க, மாங்காய் நாங்கள் அப்படியே வச்சு பப்பிலேயே கழுவி இப்பயே கொண்டு வந்து நாங்கள் முளைச்சி நிற்குது மரம்.
ம் ஆனால் அது பழமா மற்றது?
அது கொஞ்சம் வச்சு கிடக்கு பார்ப்போம், வெட்டி பார்ப்போம்.
ஆ
இதுவும் கொஞ்சம் கேப் பார்ப்போம், செம்பர் வந்தா ஏன்னா எல்லாம் அது அந்த போகம் போய் கொண்டല്ലോ எனக்கு.
செம்பாடு வந்தான். ம் ம்
அப்போ சிஜிலே எல்லாம் பம்பல்லே எல்லாம் காய்க்குது, பழுக்குது.
ம்
அப்போ இதைத்தான் நாங்கள் இன்றைக்கு ஒரு கறி காய்ச்ச போகிறோம்.
ஓ இன்றைக்கு வெள்ளிக்கிழமை தானே.
எப்படி இருக்கான்னு பாருங்க. வெள்ளிக்கிழமை தானே, நல்ல வெள்ளை சோறோடு சாப்பிட நல்லா இருக்கும். மற்ற நாங்கள் தேவையான பொருட்களை பார்ப்போம்.
ஆமாம், மண் சட்டி எங்காலே அம்மா? எனக்கு எது தெரியாது கிடக்குதோ?
அது எங்கட இந்த கிச்சன் இருக்கல்லோ, அந்த கிச்சனுக்கு நான் பால் காய்ச்ச ஒன்று சட்டி உண்மையே அஞ்சு ஆறு ஏழு வருஷத்துக்கிட்ட வரும் போறாங்க.
ஓ ஓ உண்மைக்குமோ?
அப்படியே கவுட்டு கவுட்டு வச்சுட்டேன் புலாக்குறேன் பெருசா. இங்கே பாருங்க, இதுதான் நிறைய பையன் மண் சட்டியில சமைக்க வேணா உடஞ்சி விழுந்து பயம்.
ஆ ஆ ஆ ஏ உடைஞ்சு விழுந்துருமோ?
அப்போ நான் இன்றைக்கு இந்த மாங்காய் கறி காய்ச்சிறபடியாக அந்த மண் சட்டியை நான் யூஸ் பண்ணுவோம் மண் சட்டி நான் கவுட்டு எடுத்துட்டு எடுத்துக்கொண்டு வந்தேன்னா இப்போ நாங்கள் சட்டி அடுப்பில் வைப்போம், வச்சுட்டு மாங்காயை வெட்டுவோம்.
ஆமாம் வந்து ம்
இங்கே தேவையான பொருட்களை பார்ப்போம்.
இது என்னம்மா சின்ன சின்ன உருண்டையாக இருக்குது.
அப்போ இப்போ வேணா நான் உள்ளி எடுத்து வச்சிருக்கிறேன்.
ம் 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 அடுத்த பால், இது வெங்காயம்.
இது பெருஞ்சீரகம், கடுகு, மஞ்சள், பால், இது வெங்காயம், கருவேப்பமில்லை, பச்சை மிளகாய், ஓ எல்லாம்
சரி எல்லாம் தெரியும் தானே, கோமனா வந்து பார்க்க எல்லாம் வந்து சொல்லணும் மட்டும் இல்லை தானே. இந்த நாலு மாங்காயம் இருக்குது.
ம் நாலு மாங்காயம் இருக்கும்.
இப்போ சீவோடுமோ அம்மா மாங்காயம்?
இப்போ நாங்கள் மாங்காய் எப்படி இல்லைன்னு பார்ப்போமா?
இந்த பெரிய இதாக இருங்க. நாங்கள் பழக்கையும் வச்சுக்கணும், தோசையும் சாவண்டா குறையுங்க.
சரி,
பார்த்தீங்கன்னா நாங்கள் மாங்காயை வந்து சீவ போகிறோம். என்னம்மா
மாங்காய் நாங்கள் நாங்கள் வந்து சீலையா மாங்காய் என்று சொன்னால் நாங்கள் தோலோட போட போகிறோம்.
தோலோடைய போட போகிறோம்.
தோலோட போட்டால் தான் மாங்காய் கரையாது.
கரையாது கரையாதான்.
அப்போ முழுசாக இருக்குது. நாங்கள் சாப்பிட தோலை த தோத்தி சாப்பிடலாம். நாங்கள் மாங்காய் சாப்பிட்றோம் இல்லையே.
ம் ம் மற்ற கறியெல்லாம் வச்சு வச்சாச்சு நம்ம.
மற்ற கறியெல்லாம் நான் சமைச்சிட்டேன். இப்போ இதுதான் நாங்கள் வெட்ட போகிறோம்.
ஓ இது பார்த்தீங்கன்னா வெட்டணும். பெரிய பெரிய சைஸாக வெட்டணுமோ?
ஓ இல்லை குட்டியாக இருக்குது எல்லாமே எல்லாம் ஒரு பருவத்திலான் வந்துட்டுது.
ஆ ஆ
நாங்கள் இப்படி இப்படி தான் வெட்ட போகிறோம்.
ஆ இந்த சைஸ் இல்லையோ?
இந்த இப்படி இப்படி சைஸ்லாம் போடும். அப்போ தான் கரையாமலே வரும்.
ஆ ஆ இங்கே வேறு
இது பாருங்க, இப்படி இப்படி சைஸில் வெட்டினா தான் கரையாமலே வரும்.
ம்
இன்னும் நாங்கள் பார்க்கணும் சேலன் மாங்காய், அது நல்ல மொத்தமும் கொட்டை சின்னன், அது கொட்டை சின்னன்.
ம் ம் ஓ, அதில் சில தான்
அப்போ சதை நிறைய வரும். இது வந்து விளையாட்டு தானே.
கரஞ்சுண்டலுக்கெல்லாம் போடுறதுல. ம்
அப்போ எங்கள் சொன் பருவத்திலே வந்துட்டுது, அது இன்னும் கரையவும் மாட்டுது.
சரி, அது நம்ம
ம் பாண்டி மாங்காய்.
இந்த பருவம் ஓகே, நல்ல பருவம்.
ம்
சரி, நாங்கள் எல்லாத்தையும் வந்து வெட்டி போட்டு தொடர்ச்சியாக வந்து சமைக்க காட்டுவோம். அதாவது வித்தியாசமாக இருக்குமே. நம்ம அன்றைக்கு மண் சட்டிக்கை வச்சு நாங்கள் காய்ச்ச போகிறோம்.
ஓ மண் சட்டியில் காய்ச்ச போகிறோம்.
வெள்ளிக்கிழமை ஆனால் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
அதுக்கு ரெண்டு மாங்காய் காணும் என்ன?
ம் ம் ரெண்டு காணும், ரெண்டு காணும்.
ம் ரெண்டு காணும். நாங்கள் எல்லாம் நல்ல வடிவாக வெட்டி எடுத்துட்டோம். இப்போ நாங்கள் கேஸை போடுவோம்.
ம் ம் கேஷ் அடுப்பை போடுங்க.
அடுப்பை போடுவோம். ம்
சட்டி மண் சட்டியில் வந்து செய்ய போகிறோம் அம்மா, வித்தியாசமாக என்னம்மா?
மண் சட்டி கொஞ்சம் சட்டி கொஞ்சம் சூடாகட்டும் என்ன?
ம் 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 எண்ணெய் எங்கம்மா? எண்ணெய் இடங்க.
ஓ
இதில் பாருங்க, மாங்காய் எல்லாம் ஃபுல்லாக வந்து வெட்டி வச்சாச்சுங்க. எண்ணெய் விடைக்கு பார்ப்போம்மா. அம்மா என்ன செய்ய போகிறீங்க?
சரி கொண்டு கிட்ட நாங்கள் இப்போ எண்ணெயை விடுவோமா?
ம் ம்
அது மண் சட்டி தானே.
அதுதான்.
ம்
இறங்கோ, லைட் லைட் போட்டாச்சு.
இந்த எப்படி ஒரு காட்டு மறக்குங்க.
அடமா இந்த இறங்க பேல.
ம் சரி, பார்த்தீங்கன்னா பாருங்க, நாங்கள் முன்னுக்கு கடுகு தான் போட போகிறோம்.
ஆ ஆ
பார்த்தீங்களோ, கடுகு தான் இது கொஞ்சம் உள்ளட போடும். அப்போ தான் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இதோட சேர்த்து நாங்கள் பெருஞ்சீரகத்தையும் போடுவோம். பெருஞ்சீரகம் உள்ளியையும் போடுவோமா?
ம் ம் மஞ்சள் புறா
ஓ அது நாங்கள் மா மாங்காய் உதண்டி கொண்டு வர போடுவோம். இந்த கடுகு கொஞ்சம் பொரிக்கட்டும்.
கையலுக்கெல்லாம் பறக்கும்.
சரி, அந்த வெங்காயத்தை நல்ல வடிவாக மண் சட்டி தானே நல்லா ஹீட் ஆகிட்டுது.
அடங்க.
இங்கே பாருங்க, இந்த நாங்கள் இது வெங்காயத்தையும் போடுவோம்.
ம் ம் இறைச்சி கறி காய்ச்சி கொண்டு இருக்கு. நல்லா ஆட்டு இறைச்சி வேண்டேங்க.
ம்
மஞ்சடி படிக்கணும் அப்படி இருக்கும்.
அது அந்த கனகாலம் சென்றது சைட்டில் சின்ன ஒரு வடிப்பும் கிடக்கு அதில்.
சரி, நான் வைக்கிறேன்.
ம் இப்போ இது நல்லா வதங்கட்டும். நான் கருவேப்பிலையும் போடுவோம்.
நல்லா வதங்கி கொண்டு வரேங்க பாருங்க.
ம் நல்லா வதங்கி கொண்டு வர நாங்கள் மாங்காயை நாங்கள் அவிக்கல, இதுதான் வதக்க போகிறோம்.
நானே ஃபஸ்ட் டைம் சாப்பிட போகிறேன். அப்போ ஆ ஆ
வதங்க நல்ல வடிவமாக மாதிரி வரும்.
சரி சரி, இப்போ என்ன செய்ய போகிறீங்களாம்மா?
ம் வதங்கி கொண்டு வரட்டு நாங்கள் மாங்காயை போட்டுக்குவோம்.
ம் சரியா, ரைட்.
வெங்காயம் வதங்கி இங்கே பாருங்க, எல்லாம் நல்லபடியாக வதங்கி கொண்டு வந்து நாங்கள் இப்போ மாங்காயை போடுவோமா?
அம்மா என்ன செய்ய போகிறீங்க?
பாருங்க, மாங்காயை போட்டு நாங்கள் கல்லுப்பையும் போட்டு மூடுவோம்.
ம் கல்லுப்பு காட்டில் உனக்கு தேவையான பொருட்களை தேவை.
என்னது? ஓ இல்லை காட்டு இல்லை,
ம் ஜனம் யோசிச்சுக்கும் என்னடா கல்லுப்பு போடாம நம்ம.
நாங்கள் இப்போ காட்டுறோம் தானே.
ம்
இதோட நாங்கள் கொஞ்சம் மஞ்சள் தூளையும் போட்டு அப்படியே மூடிடுவோம்.
தண்ணி விடுறீங்க?
இல்லை இல்லை, அது இதுலேயும் வதங்கி வரும்.
ஆ
வதங்கி தான் நாங்கள் பாலை விட சரி நாங்கள்.
சமைக்கிற வீடியோவே ஒரு வித்தியாசமாக தான் இருக்கு, நல்லா இருக்கு.
வித்தியாசம் தான் தெரியுமா? ம் வெள்ளிக்கிழமை வேணா அப்படி நான் சாப்பிடலாம்.
இங்கே பாருங்க. ம் சரி, இதை நாங்கள் மூடிட்டு இப்போ மூடுவோம்.
ம் முடிட்டு பார்ப்போம் நம்ம.
சரி
ஓகே ஆமாம், என்ன செய்யுது அம்மா கறி?
சரி, நாங்கள் திறந்து பார்ப்போம்.
பாவ்
பார்த்தீங்களா எப்படி பொரிஞ்சு வருதான்னு எல்லாம் வதங்கிட்டு பாருங்க. என்ன மாங்காய் கொஞ்சம் செம்படத்தில் வந்து என்னென்னா
பழுத்துட்டம்மா மாங்க மாங்காய் வச்சு மாங்காய் பழுத்துட்டு போயிருக்கு.
அதில் மஞ்சத்தூள் மேலே போட்டு நாங்கள் இங்கே பாருங்க, நாங்கள் இனி பால் விடுவோம்.
ம் இங்கே எங்கட வீட்டு மரத்தான்.
என்ன
ம்
நாங்கள் நல்ல முதல் பாலாக எடுத்து வச்சிருக்கிறோம். இங்கே பாருங்க,
ரைட் ஓகே.
பாலும் விட்டாச்சு.
இந்த பிரட்டில் காய்ச்ச போறீங்க போல நம்ம கறி
நல்லா பிரட்டி தான் காய்ச்ச போகிறோம். வச்சுக்கறி மாதிரி காய்ச்ச போகிறோம்.
அந்த மாதிரி அதுதான்.
சரி, எங்கட தூளை போடுவோம்.
ம் நம்மகிட்ட தொளிச்சு வச்சுக்கிறீங்கன்னா நம்ம அடிச்ச உள்ள
இடிச்ச தூள். ம்
சட்டி நல்ல வடிவாக தான் கிடக்கு தெரியுமா?
மண்சட்டியோ.
ம் இப்போ தான் கறி காய்ச்சி போட்டு நான் சமையல் செஞ்சு விட்டு அப்படியே சூட்டோட சூடு செய்கிறோம்.
ம்
பார்த்தீங்கன்னா நல்லா கொதிச்சு கொண்டு வரைக்க நல்லா பிரட்டலாக வரைக்க பார்ப்போம் நம்ம.
பிரட்டை வரைக்கும் பார்ப்போமா.
ஓகே பார்த்தீங்கன்னா எங்களுடைய ஓமம்மா இது எங்காலையம்மா?
எங்களோட அப்பளத்தை பாருங்க, என்ன மாதிரி கலர் அப்பளம்னு சொல்லி பார்த்தீங்களா? என்ன வடிவாக இருக்கு என்ன?
ம் ம் இங்கே எனக்கு வாழை இலையில பெரிய ஒரு விருந்து ஒன்றுண்டேங்க.
ம் நல்லா இருக்கு. நாங்கள் விருந்தோன்னு நாங்கள் ரெண்டு பேரும் தான் சாப்பிட போகிறோம் விருந்து.
ஓ ஆமாம், இதில் வைங்க சட்டிக்கு சட்டியை கொண்டாங்க. இதில்
இறக்க போகிறோம் பாருங்க, போடுங்க.
என்ன செய்ய போறீங்க?
இதை காட்டுவோம், கொண்டாங்க கறி எப்படி என்ன எப்படி இருக்கான்னு சொல்லி பாருங்க.
ம் ஆ
வடிவா வந்துட்டுது. நாங்கள் என்ன படந்த சட்டி மாதிரி இறால் கறி மாதிரியே இருக்குங்க பாருங்க.
வாவ் ஆமாம், இறால் மாதிரி கிடக்கு அம்மா உள்ளுக்குள்ள தெரியுமோ?
உண்மையில பாருங்க, நாங்கள் நல்லபடியாக பிரட்டி தான் எடுத்துருக்குறோம்.
ம் வேற லெவலில்.
இங்கே பார்த்தீங்களா? சரி, பாட்டுவோம் என்ன?
ம்
சரி, பார்த்தீங்கன்னா நாங்கள் மாங்காய் அப்புறம் கொஞ்சம் புளி வைப்பேன் விடத்தான் பண்ணுவேன். வேண்டாம், பெருசாக அதில் புளி இருக்காது.
இது புளிப்பு இல்லை. ம்
அப்போ நாங்கள் கொஞ்சம் புளியும் விட்டுருக்குறோம். பாருங்க, எல்லாரும் அப்படி இறக்க போகிறோம்.
ரைட், அப்படியே ரக்கங்க சுட சுட.
சரி, இறக்குவோம் என்ன?
ம் உருளையில் அப்படியே வைங்கோ.
ம்
அப்படியே இதில் கறி இருக்கும், இதில் வந்து சாப்பாடு இருக்கும். இப்போ நானும் அம்மா தான் சாப்பிட போகிறோம். என்னம்மா கொண்டு வாங்கோ.
ம் இங்கே பாருங்க எப்படி இருக்கான்னு பாருங்க எங்கட கறி.
ம் வேறு லெவலில் இருக்குது தெரியுமோ?
ம் பாருங்க.
பேட்டியும் சார்ஜ் குறைவாம். எப்படிங்க அவசியம்? ம்
சரி,
ரைட் ஓகே. இங்கே அப்படி கிட்ட கொண்டு வந்து காட்டுங்க அவசியம்.
கொண்டாங்க கிட்ட கொண்டாங்க.
ரைட் இங்கே எப்படி
சரி, இங்கே பாருங்கோ, எங்கட மாங்காய் கறி ரெடி ஆயிட்டுது.
ம் நடுவில் வச்சு என்ன நம்ம கை வச்சு சாப்பிட்றது?
அது நாங்கள் புறா சாப்பிடுவோம்.
காணும் காணும் காணும்மா காணும்.
போங்க வா. ம் சரி, எங்கட மாங்காய் கறி ரெடி ஆயிட்டுது.
ரைட் ஓகே. மறுபடியும் வேண்டுங்க அவசியம். கோவத்தில் ஒரு குணம் இருக்கு, ஆடியோ இருப்பாங்க முடியும். சரி மாதிரி மாதிரி. ஓகே, இதுதான் வந்து எங்களுடைய வெள்ளிக்கிழமை விருந்து. நம்ம இதைத்தான் நாங்கள் வந்து இப்போ சாப்பிட போகிறோம்.
இதான் நாங்கள் சாப்பிட்றப்ப கை வைக்காத நிலைமையில கிடக்குது.
உண்மையுமே இது இப்போ கை வைக்கிறாரு, இருந்தாலும் நான் சாப்பிடுவேன்மா.
கொஞ்சம் மாறட்டும். சுட சுட சாப்பிடுவோம்.
ஓ ம் ஆறாது.
சுட சுட சாப்பிட்டா தானே எல்லாமே இருக்கும். ம் நல்லா இருக்கு மாங்காய் கறி. நான் உண்மையிலே நான் இவ்வளோ காலமும் நான் இவ்வளோ வீடியோ போட்டிருப்போம்.
வாங்க.
நான் இன்னும் இந்த கறி வைக்கல, நான் மாங்காய் கறி வைக்கல.
ஆனால் அதுக்கு வரைக்கும் வந்து நான் போட்டதே இல்லை என்னம்மா.
உண்மையிலே எனக்கு ஒரு விருப்பமாக வந்து பார்த்து மரத்தில் மாங்காய் இருக்கு, ஒரு கறி ஒன்று வச்சு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி.
ம் மற்ற நாங்கள் ஆஞ்சி வச்சுக்கிறோம், அதெல்லாம் பழத்துட்டு
பழுத்துட்டு உங்கள் அப்பளத்தை பாருங்க.
வாங்க வந்து அப்படியே சாப்பிடுவோம்.
ம் காட்டுங்க எப்படி இருக்கு, நல்லபடியாக கரைஞ்சு வந்தது தானே.
ம்
அது சுடுது.
சரியா சொல்லுது உண்மையா.
ம்
ஆ வேறு லெவலில் இருக்குது சாப்பாடு. மாங்காய் கறி இருக்குல்ல
ம்
சரியா.
பாருங்க எப்படி நல்ல வடிவாக கரைஞ்சே போடுது, கரைஞ்சே போடுது மாங்காய்.
ம்
உண்மையில தரமாக தான் இருக்கு.
வாழையில் வச்சு சாப்பிட வேறு லெவலில் இருக்குது தெரியுமா?
ம்
கண்டிப்பான முறையில் நீங்களும் வந்து செய்து பாருங்க வேணாமா.
உண்மையாக நல்லா இருக்கும். இதேமாரி இந்த கறியை இப்படி இதுலேயே செய்து பாருங்க எப்படி இருக்கான்னு சொல்லி.
ம்
எனக்கும் நாங்களுடைய கத்திரிக்காய் குழம்பு, தக்காளி குழம்பு, கத்திரிக்காய் குழம்பு வச்சுனாங்க. அதுவும் நல்லா இருக்கு. நான் அம்மையிலே அது அந்த கறியை நான் சாப்பிடல, இதைத்தான் சாப்பிடுறோம்.
ம்
அப்படி டேஸ்டாக இருக்கு.
ம்
அப்புறம் ம்
ஒரு அதான் சாப்பிடு.
இன்னும் வெள்ளமா புட்டுக்கு சாப்பிட்டா நல்லா இருக்கும்.
ம் ஓகே, நாங்கள் வேறு என்ன செய்கிறது, இதோட வந்து எங்களோட வீடியோ முடிச்சு கொள்கிறோம்.
ம்
உங்கள் சேனலில் ஃபஸ்ட் டைம் வாருங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்க பெல் ஒன்று கொடுத்தீங்கன்னா நாங்கள் போகிற வீடியோ உடனுக்குடன் பெறும். பட் விட விட கைக்கு ஒன்று போயிடும். அதுக்குள்ள நான் வீடியோ முடிச்சு விட நல்லது.
ம்
பாய் பண்ணுங்க மறக்காம.
பாய்.